பூஞ்சிறகு இது ஒரு காதல் கதை திரையரங்கின் சுவர் ஒட்டிய கடைசி இருக்கையில் நான் பக்கத்தில் புஷ்பா வரிசையாய் இரு தம்பிகள் மனமான அக்கா அவள் கணவன் பாபு நீயும் வா அழைப்பை ஏற்று உடன் வந்தவனுக்கு புஷ்பா பக்கத்தில் அமர்வாள் என்ற எதிர்பார்ப்பு இல்லை எல்லோரும் திரையில் பிம்பங்களின் பொய் சோகத்தில் ஆழ்ந்திருந்த போது என் மீது மெத்தென்று விரல்கள் படிந்தன திடிக்கிட்டு திரும்பினேன் புஷ்பாவின் கவனமும் திரையில்தான் விரல்கள் மட்டும் சுதந்திரம் பெற்று என் கைவிரல்களுடன் கூட்டணி தேடின ஜுரம் வந்தபோது கூட இத்தனை நடுக்கம் வந்ததில்லை தயக்கம் பயம் ஆசை என்ற உணர்ச்சிக் கலவையின் மத்தியில் சுத்தமாய் படம் என்ன என்பதே புரிபடாமல் போனது இடைவேளை வெளிச்சத்தில் என்னை பார்த்து சிரித்தாள் இது முதல் பூஞ்சரகு கைவிரல்களை மெல்ல நிதானித்து பிரித்து காற்றில் பறக்காமல் நோட்டமிடும் சிறுவனாய் நினைவுகளை பிரிக்கும் நான் ரயிலின் தடக்கில் கூடவே மனசும் ஆறு வருஷ இடைவெளிக்கு பின் இதோ புஷ்பாவை தேடி போகிறேன் இன்னொரு பூஞ்சிறகு டிஃபன் சாப்பிட்றியா பாபு எதுக்கு வேணாம் சும்மா பிகு பண்ணாத தட்டில் கேசரி பஜ்ஜி நெய் விரல்களில் ஈசி கொள்கிறது இந்தா சீயக்காய் தேய்ச்சி கழுவு கை நீட்டி வாங்க முயன்றவனை விரல் பற்றி தேய்த்து கழுவி பளிச்சென்ற முத்தம் முள்ளங்கையில் என்ன குரல் கேட்டு திரும்பி போகிறாள் போகும் முன் என்னிடம் கள்ளச்சிரிப்பு வீசினாள் ரயில் நின்று சிக்னலுக்காக கூவுகிறது மனசும் புஷ்பா அடுத்த பூஞ்சரங்கின்னு ஸ்பரிசம் புதுப்புடவை முகத்தில் பளிச் இன்று என்ன விசேஷம் சாக்லேட் எதுக்கு பிரித்து வாயில்தான் போடேன் பின்பக்க வராண்டாவில் தனிமையாய் அது தந்த துணிச்சலா போட்டதை பாதி கடித்து திருப்பி தந்தவளை ஆச்சரியமாய் பார்க்க சாக்லேட் இத்தனை திச்சிக்குமா சொல்லு மெனிமோ ஏப்பி ரிட்டன்ஸ்னு ஓ பிறந்த நாளா பேப்பர் எடுத்து எழுதினேன் சூரிய கதிர்களில் ஏன் இத்தனை மென்மை மரங்களில் ஏன் இன்று மலர் கூட்டம் வண்ணத்து பூச்சிகள் கூட புத்தம் புது நிறங்களில் வானவில்லும் தரையிலா இன்று புஷ்பித்தது யார் நீயா இல்லை என் மனசா எழுதிய கையை பற்றி இன்னொரு முறை உதடுகளில் நழுவி நழுவிவிடப் போகிறது என்று இன்னும் இருக்கமாய் விறகுகளை மூடிக்கொண்டு நான் தடக் தடக் ஆறு வருஷம் அலைச்சல் கால்கள் தரையில் பதிய எனக்கு ஒரு அடையாளம் அங்கீகாரம் கிடைக்க இன்று தலை நிமிர்ந்து பதில் சொல்ல முடிகிறது புஷ்பாவை கேட்கையிலும் எதிராளியை பணத்தால் புரட்டி போட முடியும் பூஞ்சிறகுகளின் பலத்தில் படியேறும்போது முரளி எதிரில் வருகிறான் அவள் தம்பி வா ரொம்ப நாளாச்சு பார்த்து புஷ்பாவின் அம்மா முகம் சுழித்து இனம் புரிந்து லேசாய் புன்னகையின் தீற்றல் அவள் எங்கே பார்வை துளாவிக் கொண்டே இருக்கிறது லெட்டரே போடலை எங்கே இருக்கேன்னே தெரியல அப்படி என்ன அழுத்தம் உங்கள் அம்மா தினம் தான் போ மழுப்பலாய் சிரித்தேன் நீ வரப்போகிறேன்னு லெட்ரு வந்த பிறகுதான் அவள் கண்ணில் உயிரே வந்துச்சு சாதிச்சிட்டானே அதை சொல்லு முரளியின் கைக்குள் என் கை சிறைப்பட்டு மீண்டது வா உட்கார் ஏன் நின்னுட்டே இருக்க காப்பி கொண்டு வரேன் சோஃபாவில் சாய்ந்து உள்ளுக்குள் தவித்தேன் கேட்டுவிடலாமா புஷ்பா எங்கே என்று பார்வை அலைபாய்ந்தது எதிர்ச்சோரில் என்ன யாருது விலகிய பார்வை மீண்டும் புகைப்படத்தில் புதிய உறைந்த புன்னகையுடன் புஷ்பா கைக்குள் பூஞ்சிறகுகள் அதிர்ந்தன என்னமோ ஜுரம் பத்து நாளாக போராடி ஆச்சு ஒரு வருஷம் தேய்ச்சிக்கவே முடியல உனக்கு தகவல் கூட சொல்ல முடியல புஷ்பாவின் அம்மா புத்தம் புதிதாய் அழுதாள் படத்தில் அசைவில்லை இழப்பு நிஜம்தான் விஷயம் பாதித்த திகைப்பில் விரித்தேன் யாரோ வலுக்கட்டாயமாய் விரல்களை பிரித்து ஒவ்வொன்றாய் பூஞ்சிறகுகள் காற்றில் பறக்க ஆரம்பித்ததை என்னால் தடுக்கவே முடியவில்லை அந்த நிமிடம்